ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம tomato rice பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி, கொஞ்சம் கேர்டு, மல்லித்தூள், மிளகாத்தூள், நெய், சுத்தமான பசு நெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, தக்காளி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், வெங்காயம், பச்சை மிளகா, ஹாஃப் லெமனு, கொத்தமல்லி, புதினா. இது வந்து துளசி பொன்னி அரிசி. இதை வந்து ஊற வச்சுருக்கோம். ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு செய்யணும். நார்மல் அரிசியில் செஞ்சால் நல்லா இருக்காது, இந்த அரிசியில் செஞ்சால் தான் அந்த டேஸ்ட் வரும். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்தாச்சு. அதில் வந்து நெய் ஊற்றிக்கிறோம். இந்த ரைஸ்க்கு வந்து நெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றியாச்சு. நெய் கொஞ்சம் மெல்ட் ஆன அப்புறம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இந்த கல்பாசி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெடிச்ச அப்புறம் இப்போ நம்ம ஆனியன் வந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஷேப்பில் கட் பண்ண ஆனியனை போட்டு கொஞ்சம் வதக்கணும். இப்போ வந்து வெங்காயம் இந்த மாதிரி பதத்துக்கு வரணும், கோல்டன் ப்ரௌன் கலரில். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டோம். பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு அதையும் கொஞ்சம் வதக்கணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் எல்லாத்தையும் அதில் ஊற்றணும். ஃபுல் அண்ட் ஃபுல் தக்காளி பேஸ்ட் மட்டும்தான் ஊற்றணும், தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இதுக்காக தான் டேஸ்ட்டு கொடுக்கும். பத்தாத பட்சத்துக்கு மட்டும் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றணும்.
நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் போடணும். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு டூ டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம கர்ட் போடணும். அது ஒரு டூ டீஸ்பூன் போடுங்க. கர்ட் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி இந்த மாதிரி டொமேட்டோ ரைஸ்க்கெலாம் கர்ட் போ கண்டிப்பாக போடணும். கொஞ்சமாக லெமன் வந்து நம்ம புழிஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் ரைஸ் நல்லாயிருக்கும், பொழு பொழுன்னு வரும். அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு நம்ம சால்ட் போட்டுக்கிறோம். போட வேண்டிய இன்க்ரீடியன்ட் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து கொதி வரணும். கொதி வந்தோன்னே நம்ம ரைஸ் போட வேண்டியதுதான். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம துளசி பொன்னி அரிசியை போட போகிறோம். போட்டுட்டு கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். tomato rice ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்து பீஃப் கிரேவி அண்ட் வெங்காய பச்சடி, இது ரெண்டும் தான். இப்போ எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.